வணக்கம். இனி rasi palan பகுதிக்கு செல்வோம். மேஷ ராசிக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்கும். மாலை வரையிலே ராசிக்கு 11ஆம் இடத்திலே இணைந்திருக்கும் சந்திரன் அதன் பிறகு 12ஆம் இடமாகிய மீனத்திற்கு வந்து குருவால் பார்க்கப்படுகிறது. முற்பகல் நேரத்தை விட மாலை நேரத்திலிருந்து இன்னும் சற்று அதிக அளவிலே நன்மைகள் நடைபெறப் போகின்றன. மற்றொரு சுப கிரகமான குருவால் பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடத்திலே மாலை 5 மணி சுமாருக்கு நிகழ்கிறது. எனவே மேஷ ராசிக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். மாலை நேரத்தில் ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழில் தொடர்பான உங்களது முயற்சிகள் அனைத்தும் முழுமையாக வெற்றியளிக்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேஷராசினருக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் வரும். சுய தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற எதுவாக இருந்தாலும் தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. எனவே தொழில் நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள், ஆபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஆபீஸில் நல்ல மரியாதை, மதிப்பு, கௌரவம், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். மிகச் சிறப்பான கிரக நிலவரம் அமைந்திருப்பதால் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர் கல்வியிலே கணிசமான முன்னேற்றம் காண்பார்கள். தேர்வு முடிவுகள் ஏதேனும் வந்தால் அது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கும் விதத்தில் இருக்கும். இப்பொழுது தேர்வுகள் ஏதேனும் எழுதினாலும் அதிலே வெற்றி கிடைக்கும். உயர்கல்விக்கான வாய்ப்பு உருவாகும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ரிஷப ராசிக்கு இது ஒரு மிக அற்புதமான நாள். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்திலே களத்திர ஸ்தானாதிபதி, களத்திர காரகன் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு. களத்திர ஸ்தானாதிபதி என்றால் ஏழுக்குடையவன். ஏழுக்குடையவன் யாரு? ரிஷபத்துக்கு 7ஆம் வீடு விருச்சிகம். விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்ப ஏழுக்குடையவன் செவ்வாய். களத்திர காரகன் அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லாருக்கும் களத்திர காரகன் சுக்கிரன் தான். அப்ப ஏழுக்குடைய செவ்வாயோடு சுக்கிரன் வந்து இணைந்து விட்டது. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு விட்டது. மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நேரம். வாழ்க்கை தரம் உயரும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அசையா சொத்து வாங்கும் வாய்ப்பு இப்பொழுது உருவாகும். பூமிகாரகனாகிய செவ்வாய் 7ஆம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்று குரு பார்வை பெறுவதால் இப்பொழுது பூமி லாபம் ஏற்படும். வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு, மனை, நிலம், காடு, கழனி, தோப்பு துறவு இதெல்லாம் இப்போ வாங்கலாம். ரிஷப ராசியினர் இன்றைய தினம் வெற்றிகரமாக தங்களது பணிகளை செய்து முடிப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது பற்றிய ஆலோசனைகளை மேற்கொண்டு அதை வெற்றிகரமாக பேசி முடிப்பீர்கள். திருமண வயதிலே இருக்கும் ரிஷபராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிக தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே நீச்சபங்க ராஜயோகம் பெற்று லாபஸ்தானாதிபதியும் தனகாரகனுமாகிய குருவால் பார்க்கப்படுகின்ற மிக அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறும் நல்ல நாளாக, அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 5ஆம் இடத்தில் புதன், ராசி அதிபதி 5இல், எனவே நல்ல நேரம். வெகு சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக மிதுன ராசிக்கு விளங்குகிறது. எனவே மிதுன ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். தொழில் வளர்ச்சி வெகு சிறப்பாக இருக்கும். அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒருபடி உயர்கின்ற நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான நேரம். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த இடையூறுகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். செல்வ செழிப்பு ஏற்படுகின்ற அற்புதமான நேரம் என்று இதை உறுதியாக சொல்லலாம். வழக்குகள் ஏதேனும் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் இப்பொழுது அதிலே திடீர் திருப்பமாக எதிர்கட்சியினர் உங்களோடு வந்து பேசுவார்கள். நீண்ட நாட்களாக தீராத சில பிரச்சனைகளை எல்லாம் இன்றைய தினம் பேசியே தீர்த்து விடுவீர்கள். மகிழ்ச்சியாக நல்ல திருப்பு முனையாக குடும்பத்திலும் வியாபாரத்திலும் பொருளாதார விஷயத்திலும் சொத்து விஷயத்திலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வழங்கும். மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கடக ராசிக்கு இந்த தினம் சந்திராஷ்டமம் மாலை வரையில இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் அதை 6 மணிக்கு மேல் செய்யுங்கள். அது வரைக்கும் அமைதியாக இருக்க வேண்டும். மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நிதானமாக பேச வேண்டும். பதற்றம் ஏற்படக்கூடாது. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இனிமையான மென்மையான நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேச வேண்டும். யாரை பற்றியும் அவதூறாக பேச வேண்டாம். 4:58 சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. முக்கியமான ஏதேனும் வேலை இருந்தால் தொழில் தொடர்பான அல்லது குடும்ப விஷயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தால் அதை மாலை 6 மணிக்கு மேல் செய்தால் வெற்றி பெறும். பணம் கொடுக்கல் வாங்கல் ஏதேனும் செய்ய வேண்டியிருந்தாலும் அதை மாலை நேரத்திலே செய்வது நல்லது. இறை வழிபாட்டிலே அதிக கவனம் செலுத்தவும். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் மாலை 4:58 வரையிலே 7ஆம் இடத்து சந்திரன், அதன் பிறகு 8ஆம் இடத்திற்கு சென்று விடுகிறது. சந்திராஷ்டமம் 4:58க்கு ஆரம்பம். மிகப்பெரிய நன்மையோ தீமையோ ஏற்பட வாய்ப்பில்லை. இது ஒரு சுமாரான நாள் சிம்ம ராசிக்கு.
ராசி அதிபதி வலுவான நிலையில் இருப்பதால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் குரு பார்வை பெற்றுக் கொண்டிருப்பதால் மனதிலே தெளிவான சிந்தனை இருக்கும். எனினும் முக்கியமான பணிகளை மேற்கொள்ள இன்றைக்கும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களும் உகந்தவை அல்ல. முக்கியமான வேலைகளை எல்லாம் ஒத்தி வைத்து விடுங்கள். அன்றாட கடமைகளை மட்டும் செய்ய வேண்டும். அதிகமாக பேசக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் இன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டும். வெளியிலே செல்லும் பொழுது விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டாம். இரு சக்கர வாகனம் ஓட்டும் இளைஞர்களே தயவு செய்து பத்திரமாக சாலையை பார்த்து ஓட்டுங்கள். வண்டி ஓட்டும் பொழுது தலைக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். செல்போன் பயன்படுத்தக்கூடாது. 4 வீலராக இருந்தாலும் சரி, 2 வீலராக இருந்தாலும் சரி, செல்போன் யூஸ் பண்ணாதீங்க. டிரைவிங்கில் இருக்கும்போது, வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அப்படி முக்கியமான கால் வந்துருத்துனா எங்கே ஓரமாக ஒதுங்கிறதுக்கு இடம் இருக்கோ அங்கே போய் லெஃப்டில் அப்படி ஓரமாக வண்டியை விட்டுட்டு பார்க் பண்ணிவிட்டு பார்க்கிங் இண்டிகேட்டரை போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த காலை அட்டன் பண்ணுங்கள். இன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கையுடன் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். இன்று சந்திராஷ்டமம். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிக நல்ல நாளாக இருக்கிறது. 11ஆம் இடத்திலே குரு உச்சம் பெற்று மிகப்பெரிய யோகத்தை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் இல்லத்திலேயே சுப நிகழ்ச்சி நடைபெறும். அல்லது உங்கள் உறவினர்கள் இல்லத்திலே யாருக்காவது ஒரு நல்ல விசேஷமான ஒரு கல்யாணம் மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். குருவும் சந்திரனும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம் இன்று மாலை துவங்குகிறது. உச்சம் பெற்ற சுக்கிரனுக்கும் குரு பார்வை, ராசி அதிபதிக்கும் குரு பார்வை. குருவால் பார்க்கப்படுகின்ற மிக அற்புதமான ஒரு கிரக அமைப்பு ஏற்படவிருப்பதால் அசாத்தியமான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று மாலை நேரத்திலே வருமானம் வரும். வரவேண்டிய வருமானம், கைக்கு கிடைக்க வேண்டிய பணம் இன்று மாலை நேரத்திலே கைக்கு கிடைத்துவிடும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே இன்று நீங்கள் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை வீசும். உத்தியோகத்திலும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மாணவ மாணவியர் கல்வியிலே அதிக ஆர்வம் செலுத்துவர். மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறுகின்ற வாய்ப்பு இப்பொழுது உருவாகும். துலா ராசி அன்பர்கள் இன்று மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். 2ஆம் இடத்தில் 3 கிரகம், 5ஆம் இடத்தில் 3 கிரகம், ரெண்டுமே நல்லது பண்ணும். பதவி கிடைக்கும். துலா ராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன கிடைக்கும்னா பதவி. வேலை தேடி கொண்டிருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். இப்போது உள்ள வேலையை விட அதிக சம்பளம் கிடைக்கக்கூடிய பெரிய பதவி கொடுக்கக்கூடிய வேலைக்கு மாற்றம் செய்யலாம். வேலை மாற்றம் செய்யலாம். வேலைக்கு முயற்சி செய்தால் கிடைக்கும். வேலை மாற்றம் செய்யலாம். அலுவலகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கும் துளாராசினர் பெரும்பாலோருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதில் பெரிய லாபம் கிடைக்கும். மிகப்பெரிய டிரான்சாக்ஷன் ஒன்று பண்ணுவீங்க பிஸ்னஸில். ஒரு பெரிய ஆர்டர், பல்க் ஆர்டர் ஒன்று கிடைக்கும், அதை வச்சு இந்த ஒன்னே போதும் உங்களுக்கு செட்டில் ஆகிடலாம் லைஃப், அந்த மாதிரி வரும். நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக நடந்து முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, அதற்கான நிதி நிலவரத்திலே ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திக் கொள்வது, நிரந்தர வருமானம் கிடைப்பதற்கான வழிவகை செய்து கொள்வது, குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து அவர்களை திருப்திப்படுத்துவது, வியாபாரத்திலும் உத்தியோகத்திலும் மிகப்பெரிய நிலைக்கு செல்வது போன்ற அனைத்தும் இப்பொழுது நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாள் மாலை நேரத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றிகளை உங்கள் தொழிலில் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெற வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்கும். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. விருச்சிக ராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நாள். ஏழுக்குடைய சுக்கிரனும் ராசிக்குள் வந்துவிட்டது. 12ஆம் இடத்திலே இருந்த சுக்கிரன் இப்பொழுது ராசியிலே அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்க்கிறது. குரு ராசியை பார்க்கிறது. ராசியில் உள்ள 3 கிரகங்கள் 7ஆம் இடத்தை பார்க்கின்றன. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்கள் ராசியிலே இணைந்திருக்கின்றன. 7 குடைவன் 10 குடைவன் ராசி அதிபதி 3 கேந்திராதிபதி ஒன்னா சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் நடைபெறும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும், புகழ் கிடைக்கும். மிக மிக அற்புதமான ஒரு கிரக அமைப்பும் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறார்களோ அதை செய்து முடித்து விடுவார்கள். திடமான மனத்தோடு இதைத்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், இந்த இலக்கை எட்டி பிடிக்க வேண்டும் என்பதை தீர்மானமாக மனதிலே வரையறுத்து கொண்டு அவற்றிற்கு செய்ய வேண்டிய பணிகளை செவ்வனே செய்து வழிமுறைகளை கையாண்டு நேர்த்தியாக அவற்றை செய்து முடித்து வெற்றி காண்கின்ற ஒரு அற்புதமான நாள். அந்தஸ்து போன்ற அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கும் விதத்திலே எதிர்பார்ப்பதை விட இன்னும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். 8 குடையவன் 8க்கு 8ஆம் இடம் சென்றதால் யோகம், 10 குடையவன் 11ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். மிக சிறப்பான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமான நாள். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். அவர்களின் கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம் போன்றவை இப்பொழுது சிறப்பாக நடைபெறும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். குடும்பம், ஆரோக்கியம், குடும்ப உறவுகள் போன்ற எல்லாமே நல்லா இருக்கும். இன்றைய தினம் உள்ள கிரக நிலவரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிது புதிதாக ஏதாவது சில எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். ஏன் இப்படி செய்யக்கூடாது, ஏன் அப்படி செய்யக்கூடாது, எல்லாரும் இப்படி திங்க் பண்றாங்கன்னா நம்ம ஏன் மாற்றி யோசிக்கக்கூடாது, விசித்திரமான எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். ஏன்னா அந்த சந்திரனுடைய சஞ்சாரம் அந்த மாதிரி மனசுல ஏதேதோ கற்பனைகளை எல்லாம் ஏற்படுத்தும். அதுல சிலது நல்ல விஷயமாவும் இருக்கும். சில எண்ணங்கள், சில ஐடியா சில பேர் கொடுக்கறது நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். பட் ப்ராக்டிக்கலாக அது முடியுமா, எந்த அளவுக்கு அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் நம்ம லைஃப்பில் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கணும். அதுபோல் நடைமுறைக்கு ஒத்து வராத சில எண்ணங்களை பற்றியெல்லாம் இன்றைய தினம் நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த கற்பனைகளெல்லாம் பயனற்ற கற்பனைகளாக இருக்கும். நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய, எளிமையாக செய்யக்கூடிய, செய்து முடிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டுமே யோசிக்க வேண்டும். அந்த எண்ண அலைகளை எல்லாம் முறைப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி இறைவன்பால் செலுத்தி தியானம் செய்தால் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் மட்டுமே மனதில் நிற்கும். பயனுள்ள செயல்களை செய்ய வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. பத்துக்குடையவன் 4ஆம் இடத்திலும் பரிவர்த்தனா யோகம் பெற்றிருப்பதால் நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 11ஆம் இடத்திலே 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது மகரத்திற்கு சிகரம் வைத்தார் போன்ற ஒரு கிரக அமைப்பு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்கள் 11ஆம் இடத்திலே இருப்பதால் மகர ராசிக்கு மிகப்பெரிய யோகம், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும், ஓஹோன்னு இருக்கு இன்னைக்கு மகரத்துக்கு. அதனால முதல்ல சொன்னேன், மகரம் இன்னைக்கு சிகரம், the best, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மகர ராசியிலே உள்ள மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே முதலிடத்தை பிடிப்பார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். என்றால் உங்களுடைய 5ஆம் இடத்தைத்தான் அந்த 3 கிரகங்கள் பார்க்கின்றன. எனவே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மகர ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்து உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திப்பீர்கள். ஒரு சிலருக்கு செலவு ஜாஸ்தியாகும். இன்னைக்கு ரொம்ப எதிர்பாராத செலவெல்லாம் நீங்க சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகலாம். இருந்தாலும் அந்த செலவுகளை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள், அதை செய்து விடுவீர்கள். ஒன்று செலவு பண்ணிடுவீங்க, இல்லை பண்ணாமல் அதை எப்படியாவது மாற்றி விட்டுருவீங்க யாருக்காவது. ஆக மொத்தம் இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு செலவு செய்ய வேண்டும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறவுகள் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் உங்களுடைய எண்ணத்தை ஆமோதிப்பார்கள். நீங்க சொல்றதெல்லாம் சரிம்பாங்க எல்லாரும். அது உண்மையிலேயே சொல்றாங்களா இல்லை உங்களுக்கு ஜால்ரா போறதுக்காக சொல்றாங்களான்னு தெரியாது. ஆக மொத்தம் நீங்க சொன்னா எல்லாரும் இன்னைக்கு சரின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்த வேண்டும். கும்பராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். கும்பராசி அன்பர்கள் இன்று மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ராசியில் 3 கிரகம், 10ஆம் இடத்திலே 3 கிரகம். இது ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷனில் போயிட்டு இருக்கு. இப்போ கிரக சேர்க்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. 10ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது கும்பத்திற்கு பெரிய தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாக காணப்படுகிறது. 5 குடைவன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பதவி உயர்வை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். இத்தகைய ஒரு நல்ல கிரக அமைப்பு உங்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்தும். தன லாபம் ஏற்படக்கூடிய நாள். பண வரவு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழிலிலே மிகப்பெரிய வளர்ச்சியை பார்ப்பீர்கள். எதிர்பாராத ஒரு திடீர் வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிற வியாபாரம் தான், ஆனால் திடீர்னு பார்த்தா சில இடங்கள்ல வந்து கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். ஒரு ஹோட்டல் ரொம்ப நாளாக ஒருத்தர் நடத்திட்டு இருப்பார், ஒன்றும் பெரிய ஒன்றும் கூட்டம்லாம் இருக்காது. யாரோ ஒருத்தர் 2 பேர் வருவாங்க, ஊருக்கு புதுசாக வரவங்க அங்கே வந்துடுவாங்க. அது வேற ஒருத்தர் வாங்கி போர்டை மட்டும் மாற்றி புதுசாக போர்டை வச்சு அதே பேருக்கு முன்னால் ஸ்ரீ அப்படின்னு ஒரு பேரை சேர்த்து பெயிண்ட்டு கிட்டு அடிச்சுட்டு அதே சரக்கு மாஸ்டர் வச்சு இவர் ஹோட்டல் நடத்துவார். அப்போ பார்த்தா திடீர்னு துப்பு துப்பு துப்புன்னு கூட்டம் வரும். ஏன்னா ஓனர்ஷிப் மாறினோடனே அவங்க டைம் மாறுது இல்லை, அந்த ஓனர் வேறு இந்த ஓனர் வேறு. அதே போல் உங்களுடைய தொழில் இதுவரை சற்று சுமாராக இருந்தால் இப்பொழுது மிக சிறப்பாக ஆகிவிடும். நீங்கள் எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை பார்க்க போகும் நாளாக இந்த நாள் விளங்குகிறது. திருமண வயதில் இருந்தால் இன்று மாலை நேரத்திலே உங்களது திருமண விஷயம் வெற்றிகரமாக பேசி முடிக்கப்படும். திருமணத்திற்கான நேரம் நெருங்கிவிட்டது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் விளங்கும். மீன ராசிக்கு இது ஒரு மிக அற்புதமான நாள். மாலை நேரத்திலே சந்திரன் ராசிக்குள் வந்து விடுகிறது. 5 மணி வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் அதன் பிறகு ராசிக்குள் வருவதால், குரு பார்வை பெறுவதால் மிகப்பெரிய யோகம். குருச்சந்திரன் நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்கின்ற கஜகேசரி யோகம் இன்று மாலையிலே ஆரம்பமாகிறது. இன்று மாலை 5 மணியிலிருந்து மீனராசிக்கு திடீர் யோகம். மீனராசிக்கு நன்மை செய்யும் கிரகங்கள் பெரும்பாலும் நல்ல நிலையிலே இருக்கின்றன. 2, 9 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாய்க்கும் குரு பார்வை கிடைக்கிறது. சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களுக்கும் இன்று மாலையிலிருந்து குரு பார்வை கிடைக்கிறது. எனவே நன்மை செய்யும் கிரகங்கள் அனைத்தும் நல்ல நிலையிலே இருக்கின்றன. ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகிய சூரியன் இப்பொழுது வலுப்பெற்றிருப்பதால் பொருளாதார நிலையிலே சற்று கவனம் தேவைப்படுகிறது. கடன் வாங்காமல் இருக்கணும். கடன் வாங்கி எதையாவது பொருளை வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிடும். அதனால் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும் என்பது இன்றைய தினம் மீனராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தகவல். இன்றைய நாள் நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மாலை நேரத்திலிருந்து மிகச்சிறப்பான கிரக அமைப்பு ஏற்படுகிறது. மிகப்பெரிய முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட போகிறது. வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரப்போகிறது. தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிதாக சிலருக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு தற்போது உள்ள அலுவலகத்திலேயே பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
பதவி உயர்வு, சம்பள உயர்வு. பொது வாழ்க்கையிலே உள்ளவர்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். தனுசு மீனம் ரெண்டுத்துக்கும் கௌரவ பதவி கிடைக்கும். நீங்கள் பொது வாழ்க்கையில் இருந்தால், நீங்கள் தனுசு அல்லது மீன ராசியாக இருந்தால் இப்பொழுது கௌரவ பதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. மீனத்திற்கு இப்பொழுது மிகச் சிறப்பான நல்ல நேரம். மீனராசி மாணவ மாணவியரெல்லாம் வெகு அற்புதமாக படித்து கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரிகளுக்கு அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதில் உள்ள மீனராசினருக்கு இப்பொழுது திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யப்படும். மிகச் சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக மீனராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி harikesanallur வெங்கட்ராமன். வணக்கம்.